அனைவருக்கும் வணக்கம். பத்தாம் வகுப்பு இயல் ஒன்று உரைநடை உலகம் தமிழ் சொல் வளம். எழுதியவர் தேவநேய பாவாணர். வாங்க பாடப்பகுதிக்குள்ளே போகலாம். முதல்ல நம்ம வந்து நூல்வெளியை பார்த்துட்டு வந்துடுவோம். நூல்வெளி தமிழ் சொல் வளம் இது வந்து எங்கேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இது வந்து ஒரு கட்டுரையின் சுருக்கம், சொல்லாய்வு கட்டுரைகள் அப்படின்றதுலேருந்து எடுத்து கொடுத்துருக்காங்க. சொல்லாய்வு கட்டுரைகள் எழுதினது தேவநேய பாவாணர். இவரை இவர் வந்து மொழி ஞாயிறு என்று அழைக்கப்படுபவர். தமிழ் சொல் ஆராய்ச்சியில் உச்சம் தொட்டவர். செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகரமுதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர். உலக தமிழ் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர். இதுதான் இந்த நூல்வெளியில் இருக்கக்கூடிய செய்திகள். அடுத்து கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க, ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க பாருங்க. கடல் கடந்து முதலில் அச்சேரிய தமிழ். இது வந்து கார்டிலா அப்படின்ற நூல் வந்து முதன் முதலாக தமிழ் மொழியில்தான் மொழிபெயர்க்கப்பட்டது. இது எப்போ எந்த ஆண்டுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலில். எங்கன்னா போர்ச்சுகீசு நாட்டின் தலைநகர் லிசுபனில். இந்த நூல் வந்து ரோமன் வடிவில் அச்சிடப்பட்டிருக்கு. கார்டிலா அப்படின்ற நூலோட முழு பெயர் அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா கார்தியா ஏல் லிங்குவா தமிழ் அ போர்த்துகீஸ். இது வந்து இரு வண்ணங்களில் அச்சிடப்பட்டிருக்கு. கருப்பு சிவப்பு அப்படின்ற இரு வண்ணங்களில் இந்நூல் அச்சிடப்பட்டிருக்கு. இந்திய மொழிகளில் மேலை நாட்டு எழுத்துருவில் முதலில் அச்சேறியது தமிழ்தான். இந்த செய்திகள் வந்து எதில் வெளிவந்திருக்கு அப்படின்னா ஆறாம் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, ஆறாம் உலக தமிழ் மாநாட்டு மலர், அதில் வந்து இந்த செய்திகள் வெளிவந்திருக்கு. அதுக்கப்புறம் இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க பாருங்க, தெரியுமா அப்படின்ற ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க பாருங்க. உலகத்திலேயே மொ ஒரு மொழிக்காக உலக மாநாடு நடத்திய முதல் நாடு மலேசியா. எந்த மொழிக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் மொழிக்காக. இந்த செய்தியை கூறியவர் பன்மொழி புலவர் கா அப்பாதுரையார். இங்கே இருக்கு பாருங்க, பன்மொழி புலவர் கா அப்பாதுரையார். இந்த செய்தியை கொடுத்துருக்கிறதுக்கா இந்த கொடுத்தவர் பன்மொழி புலவர் கா அப்பாதுரையார். இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க பாருங்க, யார் இவர் அப்படின்ற ஒரு இது கொடுத்துருக்காங்க பாருங்க. இதில் என்ன செய்திகள் இருக்கு அப்படின்னா, சொல் ஆராய்ச்சியில் பாவாணரும் வியந்த பெருமகனார் யார் அப்படின்னா இங்கே இருக்கு பாருங்க, தமிழ் திரு ரா இளங்குமரனார்.
இதில் உள்ள செய்திகளை பார்ப்போம். திருவள்ளுவர் தவச்சாலை பாவாணர் நூலகம் யாரால் அமைக்கப்பட்டது அப்படின்னா அந்த தமிழ் திரு ரா இல் இளங்குமரனார் அப்படின்றவரால் அமைக்கப்பட்டிருக்கு. என்னென்ன அப்படின்னா திருவள்ளுவர் தவச்சாலை, பாவாணர் நூலகம். திருவள்ளுவர் தவச்சாலை அமைந்துள்ள இடம் எங்கேன்னு பார்த்தோம்னா திருச்சிராப்பள்ளிக்கு பக்கத்தில் இருக்கிற அல்லூர் அப்படின்ற இடத்துல இருக்கு. தமிழ் வழி திருமணங்களை நடத்தி வருபவர் தமிழ் திரு ரா இளங்குமரனார். இந்த செய்திகள் தான் இதில் இருக்கக்கூடியது. நாடும் மொழியும் நமது இரு கண்கள் என்று மகாகவி பாரதியார் கூறுகிறார். காலப்போக்கில் நிறைய மொழி அழிந்து போயிடுச்சு. அனைத்தையும் தாண்டி தன்னை நிலைநிறுத்தி கொண்டது தமிழ். என்ன வளம் இல்லை என்று பெருமையை சொல்கிறது நம் செந்தமிழ் மொழி. எல்லா வளமும் உள்ளது என்று அதற்கு விடை சொல்லும் விதமாக உள்ளது தமிழ் சொல்வளம். இலக்கிய செம்மொழிகளுக்கெல்லாம் பொதுவாக இருக்கக்கூடியது சொல்வளம். அதில் தமிழ் மட்டும்தான் தலை சிறந்தது. தமிழ் அல்லாத திராவிட மொழிகளின் அகராதிகளை பார்க்கும்போது தமிழில் இருக்கக்கூடிய ஒரு பொருட் பல சொல் வரிசைகள் அதில் கிடையாது. இது தமிழர்கள் தமிழ் அறிஞர்களுக்கும் தெரியும். இதில் வந்து நம்மளுடைய அகராதியில் பார்க்கும்போது தெலுங்கு, கன்னடம், பிற பிற திராவிட மொழிகள் இதுக்கெல்லாம் வந்து சொற்கள் தமிழில் இருக்குது அப்படின்னு திராவிட மொழிகளின் ஒப்பியல் இலக்கணம் அப்படின்ற நூலில் கால்டுவெல் சொல்லியிருக்கிறார். தமிழ் சொல் வளத்தை பல துறையிலையும் பார்க்கலாம். இங்கு வந்து நிறைய நமக்கு இருந்தாலும் இங்கே நமக்கு நம்ம பாடப்பகுதியில் எடுத்து சொல்லியிருக்கிற இது வந்து பயிர் வகை சொற்கள், இதை மட்டும்தான் நமக்கு இந்த பாடப்பகுதியில் எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. முதல்ல நமக்கு கொடுத்துருக்கிறது அடிவகை. ஒரு தாவரத்தோட அடிப்பகுதியை குறிக்கும் சொற்கள். தாள், தண்டு, கோல், தூறு, தட்டு அல்லது தட்டை, கழி, களை, அடி. தாள் நெல், கேழ்வரகு முதலியவற்றின் அடி. தண்டு கீரை, வாழை முதலியவற்றின் அடி. கோல் நெட்டி, மிளகாய் செடி முதலியவற்றின் அடி. தூறு குத்துச்செடி, புதர் முதலியவற்றின் அடி. தட்டு அல்லது தட்டை கம்பு, சோளம் முதலியவற்றின் அடி. கழி கரும்பின் அடி. களை மூங்கிலின் அடி. அடி புளி, வேம்பு முதலியவற்றின் அடி. அடுத்ததாக கிளை பிரிவுகள். தாவரங்களின் அடியிலிருந்து பிரிந்து செல்லும் பிரிவுகளுக்கு வழங்கும் சொற்கள். கவை, கொம்பு, கொப்பு, கிளை, சினை, போத்து, குச்சு, இணுக்கு. கவை அடிமரத்திலிருந்து பிரியும் மாபெரும் கிளை. கொம்பு கவையின் பிரிவு. கிளை கொம்பின் பிரிவு. சினை கிளையின் பிரிவு. போத்து சினையின் பிரிவு. குச்சு போத்தின் பிரிவு. இணுக்கு குச்சியின் பிரிவு.
காய்ந்த அடியும் கிளையும். காய்ந்த தாவரத்தின் பகுதிகளுக்கு வழங்கும் சொற்கள்: சுள்ளி, விறகு, வெங்கழி, கட்டை. கட்டை காய்ந்த கொம்பும் கவையும் அடியும். வெங்கழி காய்ந்த கழி. விறகு காய்ந்த சிறு கிளை. சுள்ளி காய்ந்த குச்சி. இலை வகை. தாவரங்களின் இலை வகைகளை குறிக்கும் சொற்கள்: இலை, தாள், தோகை, ஓலை, சண்டு, சருகு. இலை புளி, வேம்பு முதலியவற்றின் இலை. தாள் நெல், புல் முதலியவற்றின் இலை. தோகை சோளம், கரும்பு முதலியவற்றின் இலை. ஓலை தென்னை, பனை முதலியவற்றின் இலை. சண்டு காய்ந்த தாளும் தோகையும். சருகு காய்ந்த இலை. கொழுந்து வகை. தாவரத்தின் நுனிப்பகுதிகளை குறிக்கும் சொற்கள்: துளிர் அல்லது தளிர் நெல், புல் முதலியவற்றின் கொழுந்து. முறி அல்லது கொழுந்து புளி, வேம்பு முதலியவற்றின் கொழுந்து. குருத்து சோளம், கரும்பு, தென்னை, பனை முதலியவற்றின் கொழுந்து. கொழுந்தாடை கரும்பின் நுனிப்பகுதி.